இதோ இலங்கை பெண்களுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. நீங்கள் அரசு ஊழியர்களா? இதை கட்டாயம் தெரிந்து கொள்ளுங்கள். இது நெற்றிக்கண், நான் உங்கள் விஜே ராஜ். நெற்றிக்கண். இன்றைய நெற்றிக்கண் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இலங்கை பெண்களுக்கு இது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. கொரோனா காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டிலிருந்து வேலை செய்யும் அந்த பணி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இப்படியாக இருக்கும்போது அந்த காலத்தில் தான் இது பிரபலமாக பேசப்பட்டது. இப்போது அரச ஊழியர்கள் இப்பொழுது வீட்டிலிருந்தே வேலை செய்ய வேண்டும், அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது அரச ஊழிய பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. சொந்தங்களே, இது வெளிநாடுகளில், அமெரிக்கா போன்ற நாடுகளில் இது எத்தனை சதவீதமாக இருக்கிறது, இலங்கையில் இது எப்படி அமுலாக போகின்றது போன்ற விஷயங்களை நான் இந்த காணொலி மூலமாக நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். கட்டாயம் இந்த காணொலியை முழுக்க பாருங்கள். உங்களுக்கு ஏராளமான விடயங்கள் இந்த காணொலியில் இருக்கிறது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் இருக்கிறது. ஒரு அரசு ஊழியராக இருக்கும் போது அவர்கள் வீட்டிலிருந்து செய்யும் போது அந்த ஊழியரை எப்படியான விஷயங்களை செய்து முடிக்க முடியும். அதே போல பெண்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், இந்த பெண்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? ஆக ஒரு நிறுவனத்தில் போய் வேலை செய்வதற்கும் அந்த வேலையை வீட்டிலிருந்து செய்வதற்கும் பல வித்தியாசங்கள் இருக்கிறது. இதன் அடிப்படையில் பெண்களின் வேலை வாய்ப்பை அதிகரிக்கவும், அதாவது வேலை வருவதை ஊக்குவிப்பதற்குமாக இந்த திட்டம் அமல்படுத்தப்படுவதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்ற விஷயம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பேச போகின்றது. இலங்கையில் பெண் ஊழியர்கள், அதாவது அரச ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கான ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு முன்மொழிவு வைக்கப்பட போவதாக இப்பொழுது மகளிர் விவகார அமைச்சு இந்த ஆலோசனை இப்பொழுது நடத்தி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எங்கே இருந்து இந்த ஆலோசனை வருகிறது? எதிர்க்கட்சியின் மூலமாக வைக்கப்பட்ட ஒரு முன்மொழியின் மூலமாகத்தான் இந்த விஷயம் வந்திருக்கிறது. இந்த விஷயம் இப்பொழுது புகைந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு நல்ல விடயம். இந்த விடயத்தை செயற்படும் போது பெண்களின் உள்ளீடுகள், பெண்களின் ஊக்குவிப்புகள் அதிகரிக்கும், பெண்கள் தொழிலுக்கு வருகின்ற விகிதம் அதிகரிக்கும் என்ற விஷயத்தையும் இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மகளிர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது இது ஒரு நல்ல விடயம், இந்த கருத்தை நாங்கள் ஏற்கக்கூடியதாக இருக்கிறது. பெண்கள் இந்த விஷயத்தின் மூலமாக ஊக்குவிக்கப்படுவார்கள் என்ற விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற விஷயத்தையும் அவர் இப்பொழுது சுட்டிக்காட்டிய பேசியதுதான் இப்பொழுது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த விடயம் அமைச்சரவை மட்டத்தில் கலந்துரையாடப்பட்ட பிறகுதான் இதுக்கு முடிவு சொல்ல வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அமைச்சரவையில் இந்த விஷயம் கலந்துரையாடப்படும் என்பதும் இங்கே பேசுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இன்னும் ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பாகிஸ்தானோடு ஒப்பிடும் போது, தெற்காசிய நாடுகளோடு ஒப்பிடும் போது இலங்கை பாகிஸ்தானை விட கணிசமான அளவு குறைந்திருக்கிறது. ஆக நாங்கள் இது போன்ற வேலை திட்டங்களை செய்தால் கணிசமான அளவு நாங்கள் எங்களுடைய தொழில் வீதத்தை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும், பெண்களின் தொழில் வீதத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும் இந்த வீதத்தின் மூலமாக, இந்த விஷயத்தின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு நல்ல விடயம் தான். இந்த விடயத்தை முன்மொழிந்தவர் யார் என்று சொன்னால் ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி சமிந்திரணி கிரியலர் தான் இந்த விஷயத்தை முன்மொழிந்திருக்கிறார். நல்ல விஷயம். இது இப்பொழுது பேசுகின்ற ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. சொந்தங்களே, உலக அளவில் பார்க்கும்போது இது எத்தனை சதவீதமாக இருக்கிறது? பெண்களின் வேலை வாய்ப்புகள், அதே போல பெண்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யும் விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் அலசி ஆராயலாம். உலக அளவில் பார்க்கும்போது, அதாவது அலுவலகம் சென்று முழு நேர வேலையாக செய்பவர்களின் எண்ணிக்கை சதவீதத்தின் அடிப்படையில் 27% இருக்கிறது. அதே போல கலப்பு முறையில் நீங்கள் அலுவலகத்துக்கு சென்றும் அதே போல வீட்டிலிருந்தும் செய்து இரண்டுமே சேர்ந்து கிட்டத்தட்ட 52% இருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக 2025 2026ஆம் ஆண்டுக்கான புள்ளி விவரங்களாக இருக்கிறது. சரி, இதை இப்படி நாங்கள் பார்க்கும்போது அமெரிக்காவை பொறுத்த மட்டும் என்ன நடக்கிறது? அமெரிக்காவை பொறுத்த மட்டில் பெண்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யும் விகிதம் 25% இருக்கிறது. பலம் பொருந்திய ஒரு நாடு இல்லையா? இது ஒரு முக்கியமான விஷயமாக நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கும்போது எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயம். காரணம், வளர்ச்சி அடைந்த நாடுகள் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது இது போன்ற விஷயங்களை நாங்கள் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எது எப்படியோ இந்த விடயம் அமுலுக்கு வந்தால் நல்ல விடயமாகத்தான் இருக்க போகுது. காரணம், அரச ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யும் போது அதற்கான முன்வருதல் அதிகமா இருக்கும். ஆனால் இது பிரச்சனையும் இருக்கிறது, சாதகம் இருக்கிறது, பாதகம் இருக்கிறது. சாதகம் என்று பார்க்கும்போது நாங்கள் வீட்டிலிருந்தே செய்து கொள்ள முடியும், போக்குவரத்து செலவு இல்லை, பெண்களுக்காக வீட்டில் இருக்கின்ற முக்கியமான வேலை பணிகளை நீங்கள் செய்து கொள்ள முடியும், வீட்டிலிருந்து செய்து கொண்டு நீங்கள் செய்து கொள்ள முடியும். ஆனால் இதில் பாதகங்கள் செலவும் இருக்கிறது. நீங்கள் அலுவலகத்துக்கு போகாமல் வேலை செய்யும் போது முகங்களை பார்க்க முடியாது, தனிமை ஒன்று இருக்கும். அது மட்டுமல்லாது நீங்கள் அலுவலகம் செல்லாமல் வீட்டிலிருந்து வேலை செய்யும் போது பதவி உயர்வுகள் அங்கே ஒரு சின்ன ஒரு பெரியர் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சோ இந்த மாதிரியான விஷயங்களும் இதில் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். இதில் குறிப்பாக ஐடி, வாடிக்கையாளர் சேவை போன்ற விஷயங்கள் இதில் முக்கியமாக அடங்குகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. சோ பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு சாத்தியப்பட போகிறது, இந்த முன்மொழிவுகள் சரிவருமா அல்லது இதுக்கான அங்கீகாரம் கிடைக்குமா, அனுமதி கிடைக்குமா என்பதை நாங்கள் பொறுத்துதான் பார்க்க வேண்டும். எது எப்படியோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு சிந்திக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. இந்த செய்தி தான் இன்றைய நாங்கள் நெற்றிக்கண்ணில் அலசி ஆராய்ந்தது. நான் உங்கள் விஜய் ராஜ். மீண்டும் ஒரு நெற்றிக்கண் பகுதியில் சந்திக்கலாம், ரூபம் டிவி வழியாக.
நெற்றிக்கண்.